வவுனியா பூவரசங்குளம் பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், வவுனியா பூவரசங்குளம் பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி லஞ்சம் கோருவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து பூவரசங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குறித்த போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முற்பட்ட போது கைது செய்துள்ளனர். காணி விடயம் ஒன்று தொடர்பாக குறித்த லஞ்சம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பொறுப்பதிகாரி மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவரை இன்றைய தினம் வவுனியா நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.